கமெண்டில் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, முனியம்மா உன்னோட மேக்கப் எப்படி இருக்கும், அதை ஒரு வீடியோவை எடுத்து போடுன்னு. அதாவது எனக்கு ரொம்ப மேக்கப் போட்டுக்கிறது பிடிக்காது. அதுக்குன்னு சும்மா எப்பவும் போல் அழுக்கு மூஞ்சியா அப்படி இருக்கிறதும் பிடிக்காது. ஓரளவுக்கு இருக்கிறது எனக்கு பிடிக்கும். இப்போ நான் மேக்கப்பே இல்லாமல் இருக்கேன். இப்போ எப்படி மேக்கப் போட போகிறேன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது ஒரு க்ரீமுங்க. இந்த க்ரீம் வந்து ஆயில் பிசுக்காக இருக்கும். நான் ரொம்ப கருப்பாக இருக்கேன்ல, அதனால் வந்துட்டு பனிக்காலன்றதுனால அப்படியே வெள்ளை வெள்ளையாக திட்டு திட்டா அது மாதிரி ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் ஆயில் பிசுக்கான இந்த க்ரீமை நான் வாங்கிக்கிடுவேன். இந்த க்ரீம் வந்து 70 ரூபாயோ அவ்வளோதான், கம்மியான ரேட்டு தான். அதை வந்து எனக்கே கொஞ்சம் வெக்கமாக தான் இருக்கு போங்க. இப்படி முகத்துலலாம் இந்த மாதிரி பொட்டு பொட்டா வச்சுட்டு, நிறைய வச்சுக்க மாட்டேன், லைட்டாக இப்படி கழுத்துல ஃபேனை போட்டு விட்டுக்கட்டுமா, ஏற்குது லைட். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி பவுடர்லாம் அடிக்க மாட்டேன். பவுடர் அடிக்க தான் எனக்கு பிடிக்காது. பவுடர் அடித்தா வந்துட்டு ஒரு மாதிரியாக அது என்ன சொல்லுவாங்க, திட்டு திட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நான் கொஞ்சம் பிளாக்குங்க, நல்ல பிளாக், கொஞ்சம்லாம் இல்லை. பனைமரம் இருக்குல்ல, அந்த பனைமரம் ரேஞ்ச். கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க, ஏன்னா அது ஆயிலாக இருக்கும், அதில் பவுடரோ எதுவும் இது பண்ணக்கூடாது. இது வந்து நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணாங்க என் தங்கச்சி. அது 190 ரூபாயே அவ்வளோதான். ரொம்ப ரேட் கம்மியானது தான். நான் ரொம்ப அதிகமான விலையிலலாம் வாங்க மாட்டேன். ஏன்னா நம்ம மேக்கப்புக்கு அந்த அளவுக்கு தேவையா அப்படின்னு நினைப்பேன். ஓரளவுக்கு அழகாக இருந்தால் போதும். நம்மகிட்ட இருக்கிற இயற்கை அழகு தான் அழகு முதல்ல. அதுக்கு மேலே லைட்டாக இது பண்ணிக்கிட்டா போதும். இது பாருங்க, இது இந்த ரோஸ் பவுடர் இது யூஸ் பண்ணுவேன் கண்டிப்பாக, இதை யூஸ் பண்ணுவேன். இது லைட்டாக இந்த மாதிரி பவுடர் அடிக்க மாட்டேன். ஆனால் பவுடர் அடிக்க மாட்டேன். ஆனால் ரோஸ் பவுடர் இந்த மாதிரி அடிச்சுக்குவேன். ஏன்னா வந்துட்டு அந்த ஆயில் பிசுக்கு வெளியில் தெரியாமல் இருக்கணும்ல, அதுக்காக. நிறைய நேரம் இருக்கும். ஆனால் இந்த இது வந்து மேக்கப் வந்து அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த அதுக்கு பேர் என்னமோ சொல்லுவாங்க, என் தங்கச்சிலாம் வாங்கி வச்சிருக்கா நிறையா. அந்த மாதிரி இதெல்லாம் நான் யூஸ் பண்ண மாட்டேன். அதெல்லாம் முகத்துல பரு வந்துருமோன்னு நினைப்பேன். ஆனால் மஞ்சள் கண்டிப்பாக குளிப்பேன். மஞ்சள் குளிக்காம என்னோட குளியல் இருக்கவே இருக்காது. எனக்கு என்னன்னு தெரியாது, மஞ்சளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் இந்த பாருங்க, இந்த கலர், இந்த ரோஸ் கலர்ல இருக்க ஒரு ஷேட், இதை எடுத்துக்குவேன். இதை எடுத்துட்டு இப்படி கொஞ்சம் கன்னங்கள்லாம் இந்த இடத்துக்கு தரும் அந்த ரோஸ் பவுடர். அது என்ன சொல்லுவாங்க, அது ரோஸா இன்னும் கொஞ்சம் காட்டும், ரொம்ப மேக்கப் காட்டாது கேமராவுக்கு.
அதுக்கப்புறம் ஐஷேட், இந்த கண்ணு வந்து கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியணும், இதெல்லாம் போட்டுக்க மாட்டேன். அந்த ஐலைனர் இதெல்லாம் போட மாட்டேன், அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. ஆனால் வந்து கொஞ்சம் கண்ணு எடுப்பாக தெரியணுன்றதுக்காக அந்த ஐஷேட் போட்டுக்குவேன். இது ஒரு ப்ரௌன் கலர். அந்த ஐஷேடை இந்த மாதிரி கண்ணுக்கு மேலே இந்த மாதிரி தடவி லைட்டாக தான், எல்லாமே ரொம்ப ஹெவியாக எதுவுமே பண்ண மாட்டேன், எனக்கு பிடிக்காது. மேக்கப் பிடிக்காதுன்னு கிடையாது, மேக்கப் ரொம்ப பண்ணிக்க பிடிக்காது. விகாரமாக இருக்கக்கூடாதுன்னு நினைப்பேன். மேக்கப்பே வந்து விகாரமாக சில பேர்த்துக்கு தெரியும், அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு நினைப்பேன். அது நல்லா இருக்காது. இந்த மாதிரி எல்லா இடமும் அப்படியே அப்ளை பண்ணுவேன். அதுலேயே கொஞ்சம் எடுத்து கொஞ்சம் கன்னத்துல எல்லாம் கொஞ்சம் தடவிக்குவேன். ஏன்னா வந்து அது போடுறப்ப வந்து நம்ம போட்ட ரோஸ் பவுடர்லாம் வந்து ரொம்ப தெரியாது. அவ்வளோதான் என்னோட மேக்கப்பு, அவ்வளோதான் ஃபினிஷிங். அதுக்கப்புறம் லிப்ஸ்டிக் போட மாட்டேன். லிப்ஸ்டிக் போடுறது எனக்கு பிடிக்காது. ஆல்ரெடி பாருங்கள், என்னோட உதடு வந்துட்டு ஆல்ரெடி கொஞ்சம் பரவாயில்லாமே இருக்கும், ரொம்ப வந்து பிளாக்காக இருக்காது. இது வந்து என்ன சொல்கிறாங்க, அது வாட்டர் ப்ரூஃப் மாதிரி. இது அது என்னது, லிஃபாம். லிஃபாம்னா வந்து உதடை வந்து ட்ரை ஆகாமல் இதாக வைக்கும், ஆயில் பிஸ்காக வைக்கும். இது வெறும் 20 ருபீஸ் தான். இப்படி எடுத்துகிட்டு அதை கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் கலர் காட்டு, அவ்வளோ ஃபினிஷிங். இவ்வளோ தான் என்னோடய மேக்கப். இவ்வளோ தான் மேக்கப் போட்டு நான் வந்து லைவ்ல வந்துட்டு உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இது குங்குமம், குங்குமம் தான் பொண்ணுக்கு அழகு என்றைக்கும். அதுவும் சுமங்கலி பொண்களுக்கு குங்குமம் தான் அழகுன்னு நினைப்பேன். அதனால கண்டிப்பாக நான் குங்குமம் வச்சுப்பேன். அதனால சரி, அழகு, அவ்வளோதான் என்னோட மேக்கப். இதுதான் என்னோட மேக்கப். இந்த முனியம்மாவோட மேக்கப் உங்களுக்கு பிடிக்குதுன்னா லைக் பண்ணுங்கன்னு. Thank you so much. அவங்க கேட்டாங்க, அதுக்காக தான் இதை பண்ணி காட்டினேன். என்னோட மேக்கப்பு நான் பண்ண இந்த விதம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா எனக்கு லைக் பண்ணுங்க. நன்றிங்க.